அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
சந்தோஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. அனுக்கு எதுவும் இருக்காதுல்ல? டேய், நீ தான் தேவையில்லாம பயந்துட்டு இருக்க. அவளுக்குலாம் எதுவும் இருக்காது, நார்மலா தான் எதா இருக்கும்டா. சும்மா இரு, டாக்டர் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். டேய், அதெல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் அனுக்கு மட்டும் ஏதாச்சும்னா என்னால தாங்கிக்கவே முடியாதுடா. அவளுக்கு மட்டும் ஏதாச்சும்னா என்னால சத்தியமா முடியாது. அவளுக்கு எதுவுமே இருக்காதுடா. நீயா ஏதோ யோசிச்சுட்டே இருக்காத. ஏதாச்சும் சாப்பிடாம இருந்திருப்பா, அப்படி இல்லைன்னா மார்னிங்ல இருந்து ஏதாவது டயர்டா இருந்திருப்பா. மேபி லோ பிபி மாதிரி கூட இருக்கலாம். சும்மா நீ அதை இதையும் யோசிச்சுட்டு இருக்காத. இரு, டாக்டர் தான் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, வந்து சொல்லுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு.
மிஸ்ஸஸ் அனுவோட ரிலேஷன் யாரு?
டாக்டர், நான் தான் அனுவோட ஹஸ்பண்ட். அனுக்கு எதுவும் இல்லைல்ல, நல்லா இருக்கால? என்னாச்சு? திடீர்னு மயக்கம் போட்டதா எனக்கு அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி சொன்னாங்க. என்னாச்சு டாக்டர்? அனு இப்போ எப்படி இருக்கா? நல்லா இருக்கால?
வெயிட் வெயிட் சார், உங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, அதனால தான் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அப்புறம்
என்ன டாக்டர் சொல்றீங்க? அவ காலையில நல்லா தான் இருந்தா. என்னன்னு தெரியல, காலையில இருந்தே கொஞ்சம் டல்லா தான் இருந்தா. நானும் எத்தனையோ முறை கேட்டுட்டேன் டாக்டர், அவ எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. என்னாச்சு? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார், நல்ல விஷயம்தான்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? நல்ல விஷயம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவ மயங்கி கீழே விழுந்திருக்கா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம். இப்ப வந்து நல்ல விஷயம்னு சொல்றீங்க. அவ நல்லா இருக்கால டாக்டர்? ப்ளீஸ் அது மட்டும் எனக்கு சொல்லுங்க.
<laughs> சார் ரிலாக்ஸ், உங்கள் ஒய்ஃப் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கீங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்க ரெடியா?
ஷோ, அவன் இப்படிதான் டாக்டர் வந்ததுல இருந்து புலம்பிட்டு இருக்கான். என்னன்னு சொல்லுங்க டாக்டர்.
<laughs> ஆமாம் மிஸ்டர் சந்தோஷ், எனக்கு பார்த்தாலே தெரியுது.
டேய், உன் பேர் எப்படிடா டாக்டருக்கு தெரியும்? டேய், பிரியாக்கு செக்கப்க்கு வருவோம்ல, செக் பண்ற டாக்டர் இவங்க தான். அப்புறம் ஓ, சொல்லுங்க டாக்டர்.
<laughs> சார் குட் நியூஸ் தான், கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் அப்பா ஆக போகிறீங்க.
என்ன டாக்டர் நீங்க இப்போ?
<laughs> ஆமாம் சார், நீங்கள் அப்பா ஆக போகிறீங்க, உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
டாக்டர், நீங்க சொல்றது உண்மைதானா? அப்போ யானும் அம்மா ஆக போறாளா? அதனாலதான் கொஞ்ச நாளா வாமிட் பண்ணிட்டே இருந்தாலோ? நானும் சொன்னதுக்கு எதுவும் இப்பெல்லாம் வாமிட் வரலன்னு சொன்னாலே, நல்லா இருக்கேன்னு தான் சொன்னா. திடீர்னு.
<laughs> இல்லை சார், அவங்களுக்கு வாமிட் வந்துட்டு தான் இருந்திருக்கு, உங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருப்பாங்க போல். இப்போ நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, அது மட்டும் பார்த்துக்கோங்க. சத்தான ஆகாரமாக கொடுத்தீங்கன்னாவே போதும், நார்மல் ஆகிடுவாங்க. வாமிட் பண்ணனால தான் கொஞ்சம் டயர்டாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக வாமிட்டு தலை சுத்தெல்லாம் இருந்திருக்கும் சார், அதனால தான் அவங்க கொஞ்சம் டயர்டாகவே இருந்திருப்பாங்க.
டாக்டர், ரொம்ப ரொம்ப thanks doctor. நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? எனக்கு இப்பவே அனுவை பார்க்கணும் டாக்டர். நான் பார்க்கலாமா? அவ என்ன பண்றா?
<laughs> அவங்க உள்ள ரூமில் தான் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் மயக்கத்துலேருந்து எந்திரிக்கல. <laughs> நீங்கள் பொறுமையாக பாருங்கள், சரியா?
நான் போய் ஒரே ஒரு முறை பார்த்துட்டு வந்துடுறேன் டாக்டர்.
<laughs> சரிங்க சார், போங்க. உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது, போய் பாருங்கள். <laughs> சரி சார், உங்கள் சந்தோஷத்தில் நான் குறுக்க வரல. நீங்கள் சந்தோஷமாக போய் பாருங்கள், பேசுங்க, எல்லாம் பண்ணுங்கள். பட் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துட்டு போங்க. நான் எப்படிலாம் இருக்கணும்னு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். அதே மாதிரி எந்தெந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடணும், அப்புறம் டேப்லெட்ஸ்லாம் கொஞ்சம் எழுதி கொடுப்பேன், அது ரெகுலராக யூஸ் பண்ணணும், சரிங்களா? வந்து பார்த்துட்டு அப்புறமா கிளம்புங்க.
ஆ, okay doctor, sure.
சந்தோஷ், இவ்வளவு சந்தோஷமா இருக்குடா, நான் அப்பாயிட்டேன். அவ்வளவுதான்டா, போய் அணுவை பார்ப்போம். இதோ நான் போய் பாக்குறேன். எனக்கே அவளை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. இரு இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். புரியுதுடா எனக்கு, போ. அனு,
மாமா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே? எங்கள் ஆஃபீஸ்க்கு? என்ன இது ஆஃபீஸ் மாதிரியே இல்லை, எங்கே இருக்கோம்? நான் எப்படி ஹாஸ்பிட்டல் வந்தேன்? என்னாச்சு? என்னங்க எதுவுமே பேச மாட்டேன்றீங்க, என்னாச்சு? நான் ஷில்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் என்னாச்சுன்னு எனக்கே தெரியல. எப்படி ஹாஸ்பிட்டல் வந்தேன்?
நீ ஆஃபீஸ்லேயே மயங்கி விழுந்துட்டடா, அதனால ஷில்பா தான் உன்னை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க.
ஓ அப்படியா? நீங்கள் ஏன் சிரிச்சிட்டே இருக்கீங்க? நான் கூட என் மேலே கோவமாக இருப்பீங்க, திட்டுவீங்கன்னு நினச்சேன். நீங்கள் என்னென்னா சிரிச்சிட்டே நிற்கிறீங்க.
ஷோ அனு, உன்னை திட்டணும்னு எப்படி எனக்கு மனசு வரும்? நீ எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்க தெரியுமா எனக்காக.
என்ன சொல்கிறீங்க? நான் என்ன பண்ணேன்?
அனு, என்ன பண்ண நான் கேக்குறேன்? நீ என்ன அப்பா ஆக்கிருக்கடி. அப்புறம்
என்ன
இன்னும் அடி செல்லம் புரியல, நீ அம்மா ஆக போற, நீ பிரெக்னண்டா இருக்க அனு. நீ என்ன அப்பா ஆக்கிட்ட, நாம ரெண்டு பேரும் அம்மா அப்பா ஆக போறோம்.
மாமா, என்ன உண்மையாவா சொல்கிறீங்க? நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா?
ஆமா அனு.
மாமா, நான் அம்மாங்க போகிறேன்ல, நீங்கள் அப்பா போகிறீங்கல்ல மாமா?
ஆராரோ ஆரிராரோ அம்புலிக்கு நேரிவரோ. தாயான தாய்வரோ தங்கரத தேறிவரோ.
ஷோ, இப்ப எதுக்குடி அழுற? சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இப்படிலாம் அழலாமா? சரி
எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு மாமா. நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா. நான் கூட திடீர்னு ஏன்டா வாமிட்லாம் வருதுன்னு, ஆனால் எனக்கு இது யோசிக்கவே இல்லை. பீரியட்ஸ் தள்ளி போனது கூட நான் கவனிக்கவே இல்லை மாமா. இப்போ
அனு, இப்ப மட்டும் இது ஹாஸ்பிட்டலா இல்லாம வீடு, அதுவும் நம்ம ரூமா மட்டும் இருந்துச்சுன்னு வையேன், அப்படியே உன்னை தூக்கி சுத்தி பண்ணிச்செல்லும். எனக்கு இப்பவே உன்னை தூக்கி கொஞ்சம் போல ஆசையா இருக்கு. ஆனா எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கோமே. சரி சரி, இனிமே நம்ம ஆஃபீஸ் போக வேண்டாம், ஓகேவா? நான் உனக்கு ஆல்ரெடி ஷில்பா கிட்ட சொல்லி லீவ் சொல்லிட்டேன். நானும் லீவ் போட்டுறேன். நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போய் முதல்ல அந்த குட் நியூஸை எல்லார்கிட்டயும் சொல்றோம், ஓகேவா? கிளம்பலாமா?
ஆமாம் மாமா, எனக்கும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லணும்னு ஆசையாக தான் இருக்கு. போகலாம்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி. சொல்லுங்க அத்தை. பூஜைக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டியாமா? நான் பிள்ளைங்களை வர சொல்லிட்டேன், எப்படியும் அவங்க சீக்கிரமாக வந்துருவாங்க. பூஜைக்கு கரெக்டாக எல்லாம் என்ன எடுத்துகிட்டு போகணும். நான் ஐயர்கிட்ட சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். இருந்தாலும் வீட்டிலேருந்து சில பொருள்லாம் கொண்டு போகணும். அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிட்டியா? ஆமாம் அத்தை, எல்லாமே ரெடியாக இருக்குது. பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பலாம். கரெக்டாக இருக்கும் அத்தை. அப்படியா, சரிம்மா. வாழைப்பழம் ஒரு தாறு நம்ம கோவிலுக்கு அனுப்ப சொல்லி சொன்னேன். பையன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டானா? ஆமாம் அத்தை, காலையிலே வந்து வெட்டி வச்சுட்டு தான் போனாரு. நாம கோயிலுக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போயிடலாம் அத்தை. அப்படியா, சரிம்மா.
அண்ணி, அம்மா
வந்துட்டீங்களாப்பா? இப்போதான்ப்பா பேசிட்டே இருந்தோம். பிள்ளைங்களை சீக்கிரமாக வர சொன்னமே இன்னும் வரலையேன்னு. சரிப்பா, சீக்கிரமாக போய் குளிச்சு ரெடி ஆகிட்டு வாங்க, கோயிலுக்கு போகணும். ஆமாம் அனு, டைம் ஆச்சுமா, போங்க சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வாங்க.
அம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நாங்க போய் ரெடி ஆகுறோம். இந்தாங்க அண்ணி, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
முக்கியமான விஷயமா? என்னப்பா சாயந்தரமா வந்து பேசக்கூடாதா? இப்போ கோவிலுக்கு போயே ஆகணும்லப்பா, வேலை அதிகமாக இருக்கு. எதுவாக இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்து பேசிக்கலாம்ப்பா. இப்போ போய் ரெடி ஆகிட்டு வாங்க.
ஸோ என்னம்மா நீங்க இங்க பாருங்க அண்ணி, என்னால் அவ்வளோ நேரம்லாம் சொல்லாம இருக்க முடியாது. நான் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். போயிட்டு வர வரையெல்லாம் எனக்கு பொறுமையே கிடையாது. கோயிலுக்கு போறது கண்டிப்பா டைம் மிஸ் ஆகாது. நம்ம கரெக்ட் டைம்க்கு கிளம்பிடலாம். ம்.
சரிப்பா, சொல்லுங்க, என்னாச்சு? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க ரெண்டு பேரும். அக்கா, சந்தோஷமான விஷயந்தான்க்கா. என்னன்னு சொல்கிறேன்? தம்பிக்கு ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா? அந்த சந்தோஷத்தையா சொல்கிறீங்க? அதுவும் சந்தோஷம்தான், அதை விட இன்னொரு சந்தோஷம் இருக்கு. ஏதாச்சும் ப்ரமோஷன் எது கிடைச்சிருக்கா? ஆமாக்கா, ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. ஆனால் ஆஃபீஸில் இல்லை, வீட்டில். என்னன்னு சொல்கிற? ப்ரமோஷன் கிடைச்சிருக்குன்னு சொல்கிற, ஆனால் ஆஃபீஸில் இல்லைன்னா எனக்கு ஒன்றும் புரியல. மாமா நீங்களே சொல்லுங்கள்.
ஏ அனு, நீயே சொல்லுடி, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னாச்சு? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. எங்ககிட்டயும் சொன்னா அது அத்தை, எங்கள் மூணு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்ன அப்போ உண்மையாவாமா அனு? ஆமாக்கா, அத்தை இன்னொரு முறை பாட்டியாக போகிறாங்க, நீங்கள் இன்னொரு முறை பெரியம்மா ஆக போகிறீங்க. ஷோ அனு, கேட்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாமா. இதனால தான் ஒரு வாரமாக வாந்தி எடுத்துகிட்டே இருந்தியா? நானும் எத்தனை முறை சொன்னேன். ஷோ, ஆனால் எனக்கு இதை பற்றி தோணவே இல்லைடா. ஷோ, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூணு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நல்லபடியாக அந்த குழந்தைய பெத்தெடுப்பேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
நான் இப்போவே உடனே போய் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். உங்கள் அண்ணாக்கு தெரிஞ்சால் எவ்வளோ சந்தோஷப்படுவார் தெரியுமா? இந்த சந்தோஷமான விஷயத்தை கண்டிப்பாக நம்ம கொண்டாடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம கோவிலுக்கு போயே ஆகணும், சரியா? ரெண்டு பேரும் சீக்கிரமாக போய் ரெடி ஆகிட்டு வாங்க.
ம்.
அனு, நீ போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுமா. அதுக்குள்ள அர்ஜுன் அங்கே வாழைத்தாரை எடுத்து வச்சிருக்கேன்ப்பா, அது மட்டும் கொஞ்சம் கட்டி வச்சிடுறியா?
ஆ சரிங்க அண்ணி, இதோ வரேன்.
நாம ரெடி ஆயிட்டோம். இவர் இன்னும் என்ன பண்றாரு?
அனு, பரவாயில்ல, ரெடி ஆயிட்டீங்களா மேடம்? எவ்வளோ நேரமா ரெடி ஆகுறீங்க?
என்னங்க நீங்க ரெடியா இருக்கீங்க? நானே இப்பதான் குளிச்சுட்டு வந்து சாரிலாம் கட்டி முடிச்சேன். நீங்க எப்ப குளிச்சீங்க?
நான் உள்ள வந்து பார்த்தேன்டா, அப்ப நீ இன்னும் குளிச்சுட்டு தான் இருந்த. சரி உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு பிள்ளைங்க ரூம்ல போய் ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே ரெடி ஆயிட்டு வந்தேன். பார்த்தா ரெடி ஆயிட்டீங்க மேடம்.
ஓ அப்படியா, சரிங்க, நான் ரெடி. எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? கிளம்பலாமா?
இரு இரு, நீ ரெடி ஆயிட்டினா உடனே கிளம்ப முடியுமா? எல்லாரும் ரெடி ஆயிட்டே இருக்காங்கல்ல, எல்லாரும் ரெடி ஆகட்டும்.
என்ன எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க? நகர்ந்து நில்லுங்க மாமா.
என்னடி இப்படி சொல்ற? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த உடனே நான் என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா?
எங்க பாருங்க, நாம் இப்போ கோவிலுக்கு போகணும். நாம் இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கோம். அதனால அதனால
அதனாலலாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா இருடி.
மாமா.
கொஞ்ச நேரம் அனு ப்ளீஸ், எனக்கு உன்கிட்ட நிறைய பேசணும்டி. எத்தனை நாள் ஏங்கியிருப்போம் இதுக்காக. எனக்கு புரியுது அனு, நீ இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருப்பேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுடா. இதுக்காக நீ எவ்வளோ அழுதுருப்பல்ல, அம்மா கஷ்டப்படுத்துறாங்கன்னு எவ்வளோதான் அழுதுருக்க. உன்னை எவ்வளோ கேவலமா அம்மா பேசியிருக்காங்க. மற்றவங்க யாரும் இதை பத்தி பேசலனாலும் அம்மா சொல்லியே உன்னை நோகடிச்சிருக்காங்கல்ல. நீ எவ்வளோ அழுதுருக்கன்னு எனக்கு புரியுது. உனக்காக நான் எவ்வளோதான் சமாதானம் சொன்னாலும் என் பொண்டாட்டி அம்மா ஆகுறப்ப உண்மையாவே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாம் இல்லை மாமா, எத்தனை பேர் என்ன கேட்டிருக்காங்கல்ல. நான் அப்போல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன் மாமா. ஆனால் இப்போ அந்த கடவுள் எனக்காக நமக்காக ஒரு குழந்தைய கொடுத்துருக்காருல்ல, இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பட்ட எல்லா கஷ்டமும் கொஞ்ச நேரத்தில் சரியான மாதிரி இருக்குங்க.
இதுக்கு மேல என் பொண்டாட்டி எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். நீ எவ்வளோ ஆசைப்பட்டல, நீ ஆசைப்பட்ட மாதிரியே பாத்தியா நம்ம குழந்தை வயித்துல வளர்ந்துட்டு இருக்கு.
ஆமாம் மாமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
அப்புறம் எனக்கு ஒரு சின்ன ஆசை,
என்ன சொல்லுங்க?
எனக்கு நம்ம குழந்தைய தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. தொட்டு பார்க்கட்டுமா?
என்ன மாமா இதுக்கெல்லாம் என்கிட்ட பெர்மிஷன் கேட்குறீங்க? உங்கள் குழந்தை நீங்கள் தொட்டு பார்க்கறதுல நான் வேண்டாம்னா சொல்ல போகிறேன்? ம்.
பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம். உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம் வாழ்வின் எல்லை தேடும் தேடும். மாலை மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து
அனு
விடுங்க விடுங்க.
கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயிலிட்டி பார்த்தால் என்ன?
மாமா என்ன பண்றீங்க? இறக்கி விடுங்க.
ஏய், நான் உன்கிட்ட ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னேன்டி? ரூமா இருந்தா உன்னை தூக்கி சுத்துவேன்னு சொன்னனா இல்லையா? அப்புறம் எனக்கு இருக்க சந்தோஷத்தை எப்படி காட்ட முடியும் சொல்லு? அதான்.
சோ சரி, இறக்கி விடுங்க போதும். நாம் இப்போ கோயிலுக்கு போகணும்ல, இப்படிலாம் பண்றது தப்புங்க.
அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது. கடவுள் தானே குழந்தை கொடுத்துருக்காரு. அப்புறம் நம்ம சந்தோஷப்படுறது கடவுள் தப்புன்னு நினைப்பாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரு சந்தோஷம் தான் படுவாரு. I love you Anu, I love you செல்லக்குட்டி.
பாரா, என் மாமாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல.
அப்புறம் இருக்காதாடி?
சரி சரி, இருக்க வேண்டியதுதான். சரி இறக்கி விடுங்க போதும், கிளம்பலாம்.
அனு, எனக்கு ஒன்று இறக்கி விடவே மனசு வரலடி, இப்படி கொஞ்சிட்டே இருக்கணும் போல இருக்கு.
அதுக்கும் டைம் இருக்குல்ல, கொஞ்சிறது தப்பு இல்லை, ஆனால் இப்போ கொஞ்சிறது தான் தப்பு. சரியா, கோவிலுக்கு போகணும், வாங்க போயிட்டு வந்து அப்புறமா கொஞ்சுவீங்களா?
ம்.
சரி கிளம்பலாமா, வாங்க.
என்னாச்சு இவளுக்கு? ஐஷு,
சொல்லுங்க அரவிந்த்.
என்னாச்சு ஐஷு? ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? என்னடி?
அது
சரி, நாளைக்கு ஊருக்கு போகணும்ல, எல்லாம் பேக் பண்ணிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏங்க அதெல்லாம் மத்தியானமே பேக்கிங் முடிஞ்சிருச்சு. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க.
சரி சொல்லு.
இங்கே உட்காருங்களேன். அரவிந்த் என்னது இது? நான் உங்களை உட்கார தானே சொன்னேன், நீங்கள் என்னென்ன இப்படி?
ஏய், நானும் உட்காந்து தாண்டி இருக்கேன், என்னன்னு சொல்லு.
நீங்கள் நான் எவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னேன் தெரியுமா?
அப்படிங்களா மேடம்? சரி, இப்படி இருந்தே சொல்லுங்க. ஏன் சொல்ல வந்ததை சொல்ல மாட்டீங்களா என்ன? சொல்லு.
ஷோ அரவிந்த், நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டீங்களே?
கேளுடி.
இல்லை, உங்களுக்கு போஸ்டிங் வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
என்னடி புதுசா கேக்குற? 4 வருஷம் ஆகுது.
ஆ சரி, எந்த ஊர்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
என்னாச்சு இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? முதல்ல என்னன்னு ஸ்ட்ரைட்டா கேளு.
இல்லை, நீங்கள் இங்கே நம்ம ஊருக்கே போஸ்டிங் கேட்க முடியாதா?
என்ன ஐஷு இப்படி கேட்குற? சொந்த ஊர்லேயே மேக்ஸிமம் போஸ்டிங் தரமாட்டாங்கல்ல.
பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல.
கரெக்டு தான். இது வரையும் நான் அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணது கிடையாது. ஏன் இப்போ திடீர்னு இப்படிலாம் கேட்குற?
இல்லை, நீங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் ஊர் போஸ்டிங் கேட்டதுனால அங்கே அர்ஜுன் வீட்டு சைடு உங்களுக்கு கொடுத்தனால இப்போ நம்ம அர்ஜுன் வீட்டில் இருக்கோம். அதே நம்ம ஊர் பக்கமே ஏதாச்சும் போஸ்டிங் கிடைச்சா மாறி இங்கே வந்துடலாம்ல. நான்
எனக்கு புரியுதுடி, இருந்தாலும் நான் போஸ்டிங் ட்ரை பண்ணி கிடைச்ச ஊர் தான் அது. சரி விடு. இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் தங்குறதுக்கு உனக்கு ஏதாச்சும் கஷ்டமா இருக்கா? அப்படி இருந்தா என்கிட்ட சொல்லிடு ஐஷு, நம்ம தனியாக வீடு பார்த்து போயிடலாம். இதுல என்ன இருக்கு? அவங்க எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க, புரிஞ்சுப்பாங்க.
சோ எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை அரவிந்த். எனக்கு அவங்க ஃபேமிலி பற்றி தெரியாதா? சின்ன வயசுலேருந்து எனக்கு அர்ஜுன் ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்து என்னை அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க. எனக்கு அங்கே இருக்கிறதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அத்தை ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கங்க, அதான்.
என்னடி சொல்ற? அம்மா ஃபீல் பண்ணாங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு.
என்னம்மா ஐஷு, எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிட்டியாமா?
ஆ, பேக் பண்ணியாச்சு அத்தை.
ஐஷு, நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினைக்க மாட்டியேம்மா?
என்ன அத்தை என்கிட்ட போய் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க அத்தை.
இல்லைம்மா, உனக்கு தெரியாததில்லை, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன். இப்போ மருமக நீயும் வந்துட்ட. இதுக்கப்புறமும் அரவிந்தை தனியாக விடுறதுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. எப்பவும் என்னால் அவன் கூடவே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் என்னம்மா பண்ணுறது, அவனோட வேலை அந்த மாதிரி, கூட அவனால் இருக்கவும் முடியல.
அத்தை
உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்னம்மா, அவன்கிட்ட என்னால் மனசு திறந்து எதுவுமே பேச முடியறதில்ல. ஏன்னா அவன் ஆசைப்பட்டு போன வேலைம்மா, அவனோட வேலைக்கு தான் அவன் முக்கியத்துவம் கொடுக்குறான். அவனாக போஸ்டிங் கேட்டான், ஆனால் ட்ரான்ஸ்ஃபரும் கேட்டால் அப்ளை பண்ணான். ஆனால் அவன் இந்த ஊருக்கு அவங்க யாரும் கொடுக்கல. இப்போ கூட ஒரே சந்தோஷம் என்னென்னா, அர்ஜுனோட ஊருக்காச்சும் கிடைச்சதே, அங்கே என் அண்ணா வீட்லேயாச்சும் இருக்கானேன்னு ஒரு சந்தோஷம், அவ்வளோதாம்மா. இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் புள்ள என் கூடவே இருக்கணும்னு ஆசையாக தாம்மா இருக்குது. என்ன பண்ணுறது, அவன் வேலை அந்த மாதிரி. நான் எதுக்கு உன்கிட்ட இதெல்லாம் சொல்கிறேன்னா, அவன் வேலைன்னு வந்துட்டா அடிக்கடி லீவெல்லாம் போட மாட்டாம்மா. கண்டிப்பாக மாதம் ஒரு முறை இங்கே கண்டிப்பாக வருவானான்றதே சந்தேகம்தான். உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு தெரியும்ல, எப்போவாச்சும் அவனுக்கா தோணுச்சுன்னா தான் வந்து பார்த்துட்டு போவான். அதான் நீ கொஞ்சம் சொல்லி அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாச்சும் வந்து ரெண்டு பேரும் இங்கே ஒரு 2 நாள் 3 நாள் இருந்துட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்மா. நீ அவன்கிட்ட இதை பற்றி பேசுறியா?
அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை. நான் முடிஞ்ச வரையும் அவர்கிட்ட சொல்லி ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ண சொல்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும் நம்பலாம் அத்தை. நம்ம சுற்றி இருக்க ஏதோ ஒரு ஊருக்கு கிடைச்சா கூட நம்ம வீட்டில் இருந்தே அவர் போவார் இல்லை அத்தை. ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை. நான் அவர்கிட்ட பேசுகிறேன் அத்தை. நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க.
சரிம்மா, சரி விடு, இதை நினச்சலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. அவனுக்கு எப்போ முடியுதோ அப்போ வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. எனக்கு என்னென்னா, நீங்கள் மாதம் ஒரு முறையாச்சும் வந்து ஒரு 2 நாள் நம்ம வீட்டில் இருந்துட்டு போனீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும்டா. அதனால தான் சொல்கிறேன்.
ஐஷு, இதெல்லாம் அம்மாவே ஃபீல் பண்ணி உன்கிட்ட சொன்னாங்களா என்ன?
ஆமாம் அரவிந்த், எப்படி அவங்க சொல்லாமல் இருப்பாங்க? நீங்கள் அவங்களுக்கு ஒரே பையங்க, அவங்களுக்கும் உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல.
வேலைக்காக நம்ம வெளியில் தங்கியிருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க ஆசைப்படி மாதம் ஒரு முறையாச்சும் வந்து அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்கள் வேலை வேலை நீங்கள் வரதே இல்லை. பாவம் அவங்களுக்கும் யாரும் இல்லைல்ல, தனியாக இருப்பாங்கல்ல. அவங்கள பற்றி நம்ம யோசிக்கணும் தானே அரவிந்த். அதான் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ட்ரான்ஸ்ஃபருக்கு. ஆனால் அது கிடைக்கிற வரையும் நம்ம மாதம் 2 முறையாச்சும் வந்து அவங்க கூட இருந்துட்டு போகலாம். ஏதோ ஒரு நாள் உங்களுக்கு லீவ் கிடைக்கிறப்ப, அப்படி இல்லைன்னா என்னைக்காச்சும் வீட்டிலேருந்து வேலை பார்க்குற மாதிரி ஏதோ ஒன்று கேட்டு பாருங்களேன்.
ஏய், வீட்லேருந்து வேலை பார்க்கறதுக்கு நான் என்ன ஐடிலேயாடி வேலை பார்க்குறேன்? அப்படிலாம் வீட்ல இருந்துலாம் பார்க்க முடியாது ஐஷு. ஆனால் மந்த்லி லீவ் இருக்கு. சரி வேணா இனிமே மந்த்லி 2 டேஸ் ஆச்சு லீவ் போட்டுட்டு வந்து அம்மா அப்பா கூட இருந்துட்டு போகலாம், சரியா?
ம் சரிங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுங்க. நம்ம ஊர் சைடை சுற்றி ஏதோ ஒரு ஊர் கிடைச்சா கூட நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டே போவீங்கல்ல, அவங்களுக்கும் நம்ம கூடவே இருக்க மாதிரி இருக்குங்க. சந்தோஷமாக இருப்பாங்க. பெற்றவங்க சந்தோஷமாக இருக்கணும் அரவிந்த்.
சரி ஐஷு, நான் அப்ளை பண்ணுறேன், ஓகேவா? இப்போ என் பொண்டாட்டி இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. என் பொண்டாட்டி சொன்னால் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பாக இனிமேல் மாதம் 2 முறை இங்கே வந்துட்டு போகலாம். அப்படி இல்லை என்னால் வர முடியலனாலும் நான் வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன். நீ வேணா கூட ஒரு 1 வீக் இருந்துட்டு வருவியாம், ஓகேவா?
ம் சரிங்க.
சரி, டைம் ஆச்சுடா. காலையில் சீக்கிரம் கிளம்பணும்ல. ட்ராவலே நமக்கு 5 ஹவர்ஸ் ஆகும். அதனால நல்லா தூங்கி எந்திரிச்சாதான் நாளைக்கு நல்லா ட்ராவல் பண்ண முடியும். கார் வேற ஓட்டிட்டு போகணும்ல. படுக்கலாமா? டைம் ஆச்சு.
ம் ஓகே அரவிந்த்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.